Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
ஏற்கனவே நம்ம பேசின விஷயம்தான் நிலக்கரி கொள்முதல் ஊழல், அதானி இங்கே வந்து நிறைய ஆட்களை வந்து சந்திச்சுட்டு போன விஷயம். இது இப்போ வந்து அரசியல் வட்டாரத்தில் ஒரு பேசுபொருளாக ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வந்தது. என்ன சம்பவங்கள்?
அதானி வந்து ஜூலை 9ஆம் தேதி சென்னை வந்திருக்காரு. அவருடைய ப்ரைவேட் ஃப்ளைட்டில் வந்துட்டு ஒரு 4-5 மணி நேரம் இங்கே இருந்தார். ஒரு ப்ரைவேட்டு ஹோட்டலில், ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருந்தார். ஈசிஆரில் போயிட்டு டின்னர் முடிச்சுட்டு வந்தார். இது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை வருது, என்ன இதை மறுபடியும் கிளப்புறாங்க அப்படின்னா, அதானி குழுமத்தின் மேலே வந்து விசாரணை நடத்துவதற்காக டிவிஎஸ்சிக்கு அரசு அனுமதி கொடுத்துருந்துச்சு. ஜூலை 2ஆம் தேதி அதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ 9ஆம் தேதி அவர் பார்த்துருக்காருனோடனே அதை நீர்த்து போக வைக்கும் செயலா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இதில் வந்து இப்போ என்ன பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு திமுக மேலே ஒரு சின்ன அதிருப்தி இருக்குங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஏன்னா இந்த விவகாரத்தை பூதாகரமாக்கி பேசுபொருளாக கொண்டு வந்தது திரு ராகுல் காந்தி அவர்கள். அதுக்கு பிறகு தான் வந்து இப்போ இந்த நடவடிக்கைகளாக இருக்குது. அவங்க அழுத்தம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இப்போ அதானி வழக்கை நீங்கள் நீர்த்து போக்க செஞ்சீங்கன்னா அப்போ நாங்கள் பண்ணுற அரசியலை என்ன பண்ணுறது, நீங்களே கூட கூட்டுக்கலவாணியா அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள் பகிரப்பட்டதாக சொல்லப்படுது. இன்னும் வந்து அரசு தரப்புலேருந்து சந்திப்பு நடந்துச்சுங்கிற விளக்கம் கொடுக்கல, விசாரணைக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு விளக்கம் கொடுக்கல. அதனால் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மர்மமான ஒரு விஷயமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு.
அப்போ காங்கிரஸ்க்கு திமுக மேல அதிருப்தி இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழலை நீங்கள் வந்து ஏன் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து காங்கிரஸ் வைக்கிறாங்க. அதுவும் அதானிக்காக நீங்கள் ஏன் வந்து வலிந்து இதெல்லாம் செய்கிறீங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதுதான் இப்போது பிரச்சனையாக இருக்குது.
ஏற்கனவே இந்த நிலக்கரி கொள்முதல் ஊழல்னா என்ன அப்படிங்கிறத பேசிட்டோம். சரி, பார்க்காத முன்னாடி வீடியோஸ்லாம் பார்க்காத நபர்களுக்காக திரும்பவும் ஒரு தடவை அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
2012 முதல் 16 வரையான காலகட்டத்தில் Tamil Nadu மின் வாரியத்திற்கு மின்சார உற்பத்திக்காக நிலக்கரி கொள்முதல் பண்ணப்பட்டதில் ஊழல் ப்ளஸ் அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஒரு மோசடி, இது ரெண்டும் தான் வந்து மிகப்பெரிய புகார். இதை வந்து 2018 அறப்போர் இயக்கம் வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க. 2017 சிஏஜி ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருந்துச்சு. அதை அறப்போர் இயக்கம் வந்து திருப்பி வலியுறுத்தினாங்க. அன்னைக்கு பிப்ரவரி மாதம் 2018 எதிர்க்கட்சி தலைவராக இருந்த MK Stalin அவர் வந்து என்ன சொன்னார்னா, நிலக்கரி ஊழலில் பூனைக்குட்டி இல்லை, பெரிய திமிங்கலமே வெளியே வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சிபிஐ விசாரணை கேட்டார். இந்த வழக்கு முறையாக விசாரிக்கப்பட்டால் கடந்த ஆட்சியில், அதாவது அதிமுகவுடைய முதல் 5 ஆண்டு காலத்தில் மின்வாரிய மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த திரு நத்தம் விஸ்வநாதன், அப்புறம் வந்து அந்த பகிர்மான கழகம் டான்ஜெட்கோவுடைய சேர்மனாக இருந்த ஞானதேசிகன், 2 பேரும் மாட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. இந்த ஊழல் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, 2012 முதல் 2016 வரை ஆன காலகட்டத்தில் 2.44 கோடி மெட்ரிக் டன் வந்து நிலக்கரி வந்து கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு. இதை வந்து ஒரு 4-5 நிறுவனங்கள் வந்து Tamil Nadu அரசுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. அது யார் யார் அப்படின்னா Adani Global, Knowledge Logistics, Chettinad அப்படின்னு ஒரு கம்பெனி, MSDC, ஒரு 4 கம்பெனி வந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து முதன்மையான நிறுவனம் அப்படின்னா சுமார் 1.909 கோடி மெட்ரிக் டன் வந்து அதானி குழுமம் வந்து கொள்முதல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன பிரச்சனை வருதுன்னா, 2013 அதானி குழுமம் வந்து ஜான்லின் அப்படிங்கிற ஒரு இந்தோனேஷியன் கம்பெனி கிட்ட வந்து அவங்க வாங்குறாங்க. வாங்கும்போது ஒரு மெட்ரிக் டன் $28, சுமார் 2332 ரூபாய் அப்படிங்கிற பேரில் அவங்க வாங்குறாங்க. வாங்கி Tamil Nadu அரசு கொடுக்குறாங்க. அதில் வந்து எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, ஜான்லின் கொடுக்குறாங்க, அதானி இன்டர்மீடியேட்டு அப்படின்னா அந்த ஜான்லின், நான் வந்து ஜான்லின் அவங்களோட ரிப்போர்ட்ஸ் இருக்கும்ல, ஆடிட் ரிப்போர்ட்ஸ் இருக்கும்ல, அந்த இனோவேஷன் கம்பெனி அவங்களோட ரிப்போர்ட்ஸ் படி தான் வந்து இது சொல்லப்படுது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து நாங்கள் Tamil Nadu கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம், இன்டர்மீடியேட் அதானி அப்படின்னு சொல்லி இந்த நிலக்கரியை அவங்க கொடுக்குறாங்க. இதில் எங்கே சிக்கல் வருது அப்படின்னா, அவங்க வந்து ஒரு மெட்ரிக் டன் $28 அப்படின்னு சொல்கிறாங்க, அதானி குழுமம் வாங்கிக்குது. இதில் என்ன பிரச்சனை வருதுன்னா, டேரெக்டாக இந்தோனேஷியாவிலேருந்து சென்னைக்கு Tamil Nadu க்கு கொண்டு வராமல் அவங்க வந்து சிங்கப்பூருக்கு கொண்டு போகிறாங்க. சிங்கப்பூருக்கு வந்து சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி மூலமாக கைமாத்துற மாதிரி அவங்க வந்து இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஜான்லின்லேருந்து சுப்ரீம் வாங்கி சுப்ரீம்லேருந்து அதானி வந்து TANGEDCO கொடுக்குற மாதிரியான விஷயம் வருது. இதில் எங்கே சிக்கல் வருதுன்னா, ஜான்லின் $28 கொடுக்குறத அதானி, அது சுப்ரீம் யூனியன் வந்து $31 அதானிகிட்ட கொடுக்குறாங்க. அங்கேயே $3 ஏறுது. கப்பல் டைரெக்டாக வருது, ஆர் வந்து போகுது. பட் அதுக்கு எதுக்கு நீங்கள் இன்வாய்ஸ் மாற்றுறீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. $33.75 வந்து அந்த சுப்ரீம் யூனியன் கிட்ட கொள்முதல் பண்ணுற அதானி Tamil Nadu அரசாங்கத்துக்கு கொடுக்கும்போது $91, ஒரு மெட்ரிக் டன் $33 வாங்கி அதை Tamil Nadu அரசுக்கிட்ட கொடுக்கும்போது $91. இன்னொரு சிக்கல் எங்கே வருதுன்னா, 3500 கிலோ கலோரி அதுதான் வந்து அந்த நிலக்கரியுடைய தரமாக இருக்கும்போது இவங்க அதுக்கு 6000 மாற்றுறாங்க. ஜான்லின் கொடுக்கும்போது அந்த இன்வாய்ஸில் 3500 தான் இருக்குது. ஜான்லின்லேருந்து சுப்ரீம் வந்து அதானிக்கு கை மாற்றும் போது 3500 தான் இருக்குது. அதானி கிட்ட இருந்து டான்ஜெட்கோக்கு வரும்போது அது 6000 மாறிடுது.
அந்த நீங்க முதல்ல சொன்ன கம்பெனில இருந்து இங்க வரும்போதாவது $3 $4 தான் கூடுச்சு. இந்த தரமும் அதே மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா இந்த பக்கமா வரும்போது மொத்தமா அது பெரிய அளவுல நம்பர்ஸ் வந்து மாறுதே.
அதுதான் இங்கே பிரச்சனை. அப்படி தான் வந்து அதானி குழுமம் மோசடி செஞ்சிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை சிஏஜி வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு அறப்போரும் இது பண்ணாங்க. இந்த வருடத்தில் வந்து மே மாதம் ஃபினான்ஷியல் டைம்ஸில் வந்து டீட்டெயில்டாக OCCRPன்னு சொல்லிட்டு ஆர்கனைஸ்ட் கிரைம் கண்ட்ரோல் ரிப்போர்ட்டிங் அவங்க வந்து அதை தெளிவாக வந்து தரவுகளோடு போட்டிருப்பாங்க, எங்கேருந்து எப்படி போச்சு அப்படின்னு. 2013-14 மொத்தம் 24 கார்கோ ஷிப்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. 2.1 மில்லியன் டன்ஸ் வந்து இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு பிரச்சனைனா, விசாகப்பட்டினம் போர்ட்லேருந்து சென்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க, Tamil Nadu கொண்டு வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அதுக்கு Tamil Nadu கவர்மெண்ட் போட்ட இன்வாய்ஸ் 1200 சொச்சம் கோடி. ஆனால் அதுக்கு சவுத் இந்தியன் கார்பரேஷன் அப்படிங்கிற நிறுவனம் தான் அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அவங்க மொத்தமே செலவு பண்ண தொகை 200 சொச்சம் கோடி. அதில் ஒரு 908 கோடி ரூபாய் வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறது சிஏஜியோட ரிப்போர்ட். ஸோ இதை தான் வந்து 2018 அறப்போர் வந்து வழக்கு தொடுக்கிறாங்க, புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாருக்கு தான் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு அப்போ எதிர்க்கட்சி தலைவர் கேட்டார். 2018 புகார் கொடுக்கப்பட்டு 2023 தான் டிவிஏசி இதை விசாரிக்கலாமா அப்படின்னு லெட்டரே எழுதுது. இப்போது 5 வருஷம் கழிச்சு இப்போ அந்த லெட்டரில் நடவடிக்கை எடுக்கலாம், விசாரிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டு கொடுத்தது ஜூலை 2ஆம் தேதி ஆகிப்போச்சு. அங்கே ஒரு 5 வருஷம், இங்கே ஒரு 1.5 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 6.5 வருஷம் ஆகிப்போச்சு. ஸோ அதுதான் வந்து இங்கே பிரச்சனையாக இருக்குது. இதற்கிடையில் வந்து அதானி சந்திச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது அது இந்த ஊழலை சம்மந்தப்பட்டு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி முக்கியமான இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது அதானி சென்னை வந்தார், சபரீசனை பார்த்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இன்ன வரைக்கும் ஆமான்னு சொல்ல இல்லைன்னு சொல்லலை. அப்படிங்கும்போது அதை எப்படி பண்ணுறது, ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காட்டுப்பள்ளி துறைமுகம். அதை வந்து ஏற்கனவே அதானி கேட்டுட்டு இருந்தார். பெரிய பிரச்சனைகள் இருந்துச்சு அதிமுக ஆட்சியில், அதை ஸ்டே பண்ணாங்க. திருப்பி திமுக ஆட்சிக்கு வந்த உடனே காட்டுப்பள்ளி துறைமுகம் தொடர்பாக அந்த மக்கள்கிட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடத்துறது அப்படின்னு அறிவிக்கப்பட்டு எதிர்ப்பு வந்தோடனே அதை இப்போ திருப்பி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. மறுபடியும் அதை கையில் எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதானியோட வருகையும் இதை ஒட்டியும் பார்க்க வேண்டியிருக்கு. திமுக என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்கனவே வந்து குளோபல் இன்வெஸ்டர் மீட்டில் ஒரு 40,000 கோடி அவர் கொடுக்குறதா சொன்னார், அதனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமாக பேசியிருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லலாம். அது போக வந்து ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்குது அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, அதானி Tamil Nadu க்கு வந்த பொழுது அதானியோடைய நெருங்கிய நண்பர் மோடி என்ன பண்ணார், எங்கே இருந்தார்?
அவரு அவர் வேலையை பார்த்துட்டு டெல்லியில இருந்திருப்பாரு.
இல்லை, அவர் ரஷ்யாவில் இருந்தார். ரஷ்யா கூட வந்து அவர் ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. அந்த ஒப்பந்தத்துக்கு பேர் India Russia Eastern Maritime Corridor அப்படிங்கிற ஒரு திட்டத்தை செயல்படுத்த போகிறதா மோடி ரஷ்யாவில் வச்சு அறிவிக்கிறார். அதாவது இங்கே இருக்க ஈஸ்டர்ன் சைடில் இருக்க போர்ட்டுகளை வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து மோடி பேசுகிறாரு. அதுக்கான வேலைகளை ஈடுபட போகிறோம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண போகிறோம், செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு மோடி அங்கே பேசுகிறாரு. பேசின அடுத்த நாள் அதானி இங்கே வந்திருக்காரு.
இப்ப அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
காட்டுப்பள்ளி துறைமுகத்தை விரிவுபடுத்தினா தானே அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை இங்கே வந்து பழுது பார்க்குற அளவுக்கு இருக்குது அப்படிங்கும்போது அப்போது அதானிக்கு அதில் இருக்குது கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் வந்து அதை ஏக்கருக்கு அதை விரிவுபடுத்த போகிறாங்க அப்படிங்கும்போது அது யாருக்கு லாபம்? ஏற்கனவே மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் அதானிக்கு சொந்தமாக துறைமுகங்கள் இருக்குது. அதானிக்கு துறைமுகம் இல்லாத ஒரே மாநிலம் Tamil Nadu மட்டும்தான். ஸோ இப்போ அங்கே வருவோம் அப்படின்னு அவர் இருக்கார். இதுக்கேற்ற மாதிரி அங்கே போய் அவர் கையெழுத்தும் போட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்திருக்காரு. அப்படிங்கும்போது அது வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புது. இதுக்கு காரணம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருடைய இந்த சென்னை பயணத்தின் போது அவருடைய சகோதரர், அவருடைய அண்ணன் வந்து இங்கே இருந்திருக்காரு. அதை தாண்டி அவர் தான் வழக்கமாக டீல்ஸ் பண்ணுறவர். அவருடைய மகன் அவர் தான் வந்து அதானி துறைமுகங்களை வந்து பார்த்துக்கக்கூடிய நபர். அவரும் அன்னைக்கு சென்னையில் அந்த சந்திப்பின் போது இருந்திருக்கார். அப்படிங்கும்போது ஸோ இதுவும் ஒரு காரணமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக பரந்தூர் விமான நிலையம் அமைப்பது அப்படின்னு அரசாங்கம் விடாப்புடியாக இருக்குது. கடந்த ஆட்சியில் அதிமுக கொண்டு வரும்போது தீவிரமாக எதிர்த்த திமுக இப்போ அதை கொண்டு வர போகிறாங்க. முழுக்க முழுக்க Tamil Nadu அரசுடைய காசில், ஒன்றிய அரசு மோடி அரசு இதுக்கு எந்த காசும் கொடுக்கல அப்படின்னு போன ஆட்சியிலேயே பெரம்பலூரை சேர்ந்த பாரிவேந்தர் கேட்ட கேள்விக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க. அது எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் கட்டுங்கன்னு சொல்லலை, நாங்கள் கட்டுங்கன்னு கேட்கல, அவங்க கேட்டாங்க, பர்மிஷன் மட்டும் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். இடம் தேர்வு செய்யப்பட்டதுலேருந்து எல்லாமே மாநில அரசின் அதிகாரத்துக்கு உட்பட்டது, அவங்களுடைய உரிமை சார்ந்தது, அவங்களுடைய விருப்பம் தான். நாங்கள் இதை தலையிடலை. நாங்கள் பிளான் அப்ரூவலில் பர்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா நாங்கள் அப்ரூவல் மட்டும் தான் கொடுக்க போகிறோன்னு. விவசாய நிலத்தில் ஏரிக்கு மேலே ரன்வே கட்டி அந்த துறைமுக விமான நிலையத்தை கட்ட போகிறது அப்படிங்கிறது அரசாங்கம் செய்ய போகுது.
ஏன் மாநில அரசு யோசிக்காம இவ்வளோ பண்றாங்க? அதுவும் மத்திய அரசுல இருந்து எந்த ஒரு ஃபண்டுமே இல்லாம ஒட்டுமொத்தமா இங்க இருக்கிற ஃபண்டு மட்டும் வச்சு கட்டிட முடியுமா?
அடுத்து ஒரு 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகளுக்கு அவருக்கு விமான நிலையத்தை கொடுத்துடலாம்ல. ஏற்கனவே எல்லா விமான நிலையமும் தனியார் கொடுத்தாச்சு.
மக்களுக்கு இல்ல அப்போ.
இல்லை, ஏற்கனவே எல்லா விமான நிலையமும் தனியார் கொடுத்தாச்சு. கேரளாவில் அதாவது ஒரு 6 சின்ன விமான நிலையங்களை வந்து டெண்டர் விட்றாங்க, யார் வேணால் எடுக்கலாம் அப்படின்ட்டுன்னு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கேரளா கவர்மெண்ட் எடுக்குது. நான் டெண்டர் போகிறேன், நான் போடுறேன், எனக்கு ஒரு கவர்மெண்ட் கம்பெனி இருக்குது, நான் இந்த கம்பெனி மூலியமாக இண்டஸ்ட்ரியல் காரிடார் வச்சுருக்கேன், நான் வந்து போட்டு நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொச்சி திருவனந்தபுரம் விமான நிலையம் நினைக்கிறேன். அதை கேட்கும்போது சாரி உங்களுக்கு வந்து இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, you are rejected அப்படின்னு தூக்கி வச்சாங்க. அது அதானிக்கு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் விழிஞ்சம்ல ஒரு தனியார் துறைமுகத்தையே கட்டி இப்போ அதானி கையில் கொடுத்துருக்காங்க. புதுசாக துறைமுகம் கட்டி அதானிகிட்ட கொடுக்கும்போது இருக்க துறைமுகத்தை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? இன்னொன்று, அதானிக்கு வந்து கதவு யாருக்கும் அடைக்க முடியாதுல்ல. ராகுல் காந்தி சொல்லுவார், அதானியை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு. ரேவந்த் ரெட்டி கூப்பிட்டு ஒப்பந்தம் போட்டார். கூட்டணியில் இருக்க சரத்பவார் அதானி வீட்டுக்கே போயிட்டு வந்தார், கம்பெனிக்கு போயிட்டு வந்தார். திரிணாமுல் காங்கிரஸ் அங்கே வந்து சந்திச்சிருந்துருக்காங்க. திமுக இது கேரளாவில் ஒப்பந்தம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா செக்ரட்டேரியட்டில் வச்சே பார்த்தாங்க. அப்படிங்கும்போது திமுக அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைனா, இவங்கெல்லாம் அதானியை இவ்வளோ எதிர்க்கலை, நீங்கள் அதிகமாக எதிர்த்துருக்கீங்க அப்படிங்கிறதான் பிரச்சனை. அந்த 2018 பிப்ரவரி மாதம் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ராமநாதபுரத்தில் ஒரு சோலார் பவர் பிளான்ட் இருக்குது, அதானிக்கு சொந்தமானது. அதுக்கு அடிமாட்டு விலையில் நிலங்களை மிரட்டி வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருந்தார். தனியார் நிறுவனத்திற்காக அடிமை அதிமுக அரசும் அதானிக்கு வேண்டிய குஜராத்தை சேர்ந்த தொழிலதிபர் திரு அதானிக்கு வேண்டிய பாஜக அரசும் இந்த காரியத்தில் ஈடுபடுது அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தார். இன்னமும் அந்த சோலார் பவர் பிளான்ட் அதானி கிட்ட தான் இருக்குது. இன்ன வரைக்கும் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கல. சரி, ஓகே, மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்லாம் விட்டுருவோம், இந்த இதுக்கும் நிலக்கரி இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா முதலமைச்சரோ அல்லது மின்சாரத்துறையை கூடுதலாக பார்த்து கொண்டிருக்கிற அமைச்சர் தங்கம் தென்னரசோ இதுக்கு வாய் திறக்கலை அப்படின்னா திமுக அரசை நோக்கி கேள்வி கணைகள் தொடுக்கப்படும். அதுக்கு வந்து அவங்க பதில் சொல்றதுக்கு தயாராக தான் இருக்கணும்.
அவர் பண்ணும்போது அதிமுக அரசை வந்து அடிமை அரசு அப்படின்லாம் பேசுறாங்க. அப்ப இவங்க இப்போ வரைக்கும் வாய் திறக்கலையே. அப்ப இதுக்கு வந்து அப்ப எதிர்கட்சியா இருக்கிறவங்க பேச தானே செய்வாங்க.
எதிர்கட்சி பேசினா பரவாயில்ல, பேசுறது இல்லையா? அவங்களுக்கு தான் ஓபிஎஸ் சசிகலா பஞ்சாயத்து இருக்குல்ல.
ரைட், அவங்க கட்சியவே வலுப்படுத்தணும் இந்த பஞ்சாயத்து.
நேற்று சசிகலா தென்காசியிலேருந்து டூர் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து அவர் தோத்தது செல்லாது, ராமநாதபுரத்தில் வந்து நவாஸ்கனி ஜெயிச்சது செல்லாதுன்னு பெட்டிஷன் போட்டிருக்காரு. அந்த பஞ்சாயத்து
அந்த பஞ்சாயத்துல அவங்க பிஸியா இருக்காங்களா?
அதிமுக இந்த பஞ்சாயத்து, பாஜகவுக்கு திருச்சி சூர்யாவுடைய வீடியோ ஆடிய பஞ்சாயத்து, நாம் தமிழரையும் சேர்த்து இழுத்து விட்டாங்க. யார் எதிர்த்து பேச போகிறா? கூட்டணி கட்சிகள் கேட்கவே வேண்டாம்,
இது ஒரு பக்கம் பஞ்சாயத்தா போய்கிட்டு இருக்குது. சரி, அமைச்சரவையில ஏதோ மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்களாமே.
கொண்டு வர போகிறாங்க.
ரைட்.
என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து 40 தொகுதிகள் வெற்றி அப்படிங்கிற அந்த ஒரு சாதனையில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு முன்னாடி வந்து யார் சரியாக பணியாற்றுனாலும் தயவு தாட்சியம் இல்லாமல் தூக்கி அடிச்சிருவேன் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னார். அதுக்காகவே முனைப்பாக வேலை பார்க்கவும் செஞ்சாங்க. அதில் சில இடங்களில் சுணக்கம் இருந்துச்சு. ஆனால் 40 ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறனால இருக்கும்போது தான் கட்சிக்குள்ளே உதயநிதியை அடுத்து ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போது வந்து துணை முதல்வர் கொடுப்பாங்க, இப்போ பண்ணாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுப்பாங்க, டிசம்பரில் கொடுப்பாங்க, ஜனவரியில் கொடுப்பாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுப்பாங்கன்னாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கொடுக்கலாம் அப்படின்னு யோசித்தாங்க. அதுங்குள்ள கள்ளக்குறிச்சி நடந்து போச்சு. சரி, இதை முடித்து ஏற கட்டிட்டு பண்ணலாம் அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் சம்பவம், அது போக நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு ஒன்று. சரி, நிர்வாகத்தை வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து அமெரிக்காவுக்கு வந்து போகிறதா ஒரு விஷயம் இருந்துச்சு. ஜூலை மாதம் இறுதியில் போவாங்க அப்படின்னு இருக்கும்போது தான் அரசு முறை பயணங்கள் இருக்குது, குடியரசு ஜூலை மாத இறுதியில் போவார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு நடுவில் அரசு நிகழ்ச்சிகள் நிறையா இருக்குது, நிறைய அரசுடைய செயல்பாடுகள் இருக்குது. அது போக வந்து ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் அந்த ஒரு விஷயம் இருக்கனால ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஆகஸ்ட் கடைசியில் போவார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடியே அமைச்சரவை மாற்றம் இருக்கும், மாற்றிடலாம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஏற்கனவே வந்து காவல்துறையில் ஒரு பெரிய ஷஃபிள் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து ஐஏஎஸ் ட்ரான்ஸ்ஃபரும் முடிஞ்சுச்சு. ஒரே நாளில் வந்து 65 ஐஏஎஸ்கள் மாற்றம் நடந்துச்சு. அடுத்து அமைச்சரவையில் மாற்றம் இருக்க போது சிலர் நீக்கம் இருக்கலாம், சிலர் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது யாருக்கு அப்படின்னு தெரியல. விக்கிரவாண்டியில் ஜெயிச்ச நியூ சிவாவுக்கு கொடுக்கப்படலாம் அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது. ஏற்கனவே வந்து ஆவடி நாசர் ஒரு பிரச்சனையில் அவரை நீக்குனாங்க, திருப்பி அவர் உள்ளே கொண்டுலாம். சிறுபான்மையினருக்கு திமுக அதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னாலும் அவர் நாசரை உள்ளே கொண்டுடலாம் அப்படிங்க. ஏன்னா மஸ்தான் மேலே ஒரு பிரச்சனை இருக்கலாம், மஸ்தானை நீக்கிட்டு அந்த இடத்துக்கு நாசர் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மதிவேந்தனை வந்து நீக்குறாங்க, அது உறுதியாயிடுச்சு.
எதனால?
அவருடைய செயல்பாடுகள் சரியில்லை, தேர்தல் வேலைகளும் பெருசாக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது போக தேர்தல் பணிகளை சரியாக கவனிக்காத மூத்த அமைச்சர்களான முத்துசாமி, ராஜகண்ணப்பன் ரெண்டு பேர்த்து மேலே நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவு இருக்குது. இதில் மிக முக்கியமாக உதயநிதிக்கு துணை முதலமைச்சர். அதனால் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வராக இருக்கும்போது உள்ளாட்சி அவர் கையில் வச்சுருந்தார். ஸோ இப்பவும் உள்ளாட்சி அவர் கையில் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ உள்ளாட்சி அவர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா நேரு அவர்கிட்ட இருக்குது, அவர்கிட்ட வந்து கொடுத்துடலாம், அவர்கிட்ட வாங்கி கொடுத்துக்கலாம், அவருக்கு வந்து போக்குவரத்து துறை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஸோ போக்குவரத்து துறையை கொடுத்துட்டோம்னா அவர் வந்து பார்த்துக்குவார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து எஸ்.எஸ். சிவசங்கர் வந்து போக்குவரத்து துறையில் அவ்வளோ பிரச்சனையாகி போச்சு. அதனால் எஸ்.எஸ். சிவசங்கர் இருப்பாரா இல்லை வெளியே போவாரான்னு தெரியாது, அது ஒரு பிரச்சனை இருக்குது. ராஜகண்ணப்பன் கிட்ட இருக்க ஒரு கூடுதல் பொறுப்பில் இருக்க அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை இது பண்ணிவிட்டு வீட்டு வசதி வாரியத்தை மட்டும் கொடுக்க போகிறாங்க. முத்துசாமி கிட்ட இருக்க டாஸ்மாக்கை வாங்கி அதை வந்து சாமிநாதன் கிட்ட கூடுதல் பொறுப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிடிஆருக்கு வந்து மறுபடியும் ஃபினான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் பிடிஆர் அதை ஏற்றுக்கு வரான்னு தெரியல. ஆனால் உயர்கல்வித்துறை அமைச்சராக பிடிஆர்கிட்ட கொடுத்தோம்னா கவர்னரை ஹேண்டில் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பொன்முடிக்கு ஏற்கனவே செக் வச்சாங்க, அதனால் பொன்முடி நம்ம திருப்பி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடியை லைட்டாக இது பண்ணி அவரை வந்து மின்சாரத்துறைக்கு போட்டுட்டோம்னா தங்கம் தமிழசால ரெண்டு டிபார்ட்மெண்ட்டையும் ஹேண்டில் பண்ண முடியல, ஸோ அதை அங்கே கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. போக செந்தில் பாலாஜி உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு தெரியல,
அந்த மனுஷனே அங்க உள்ள போயே ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
அது ஒரு வாய்ப்புகள் திருப்பி கொடுக்க போகிறாங்களான்னு தெரியல. இது போக வந்து KKSSR Ramachandran, ஐ பெரியசாமி, தங்கம் தென்னரசு, நேரு ஏகப்பட்ட ஆட்கள் மேலே வழக்குகள் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வழக்குகள் தீவிரம் எடுக்காத வகையில் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்து இவங்களுக்கான இம்பேக்ட் வந்து 26 தேர்தலில் வந்துடக்கூடாது அப்படின்னு அவங்கக்கிட்ட இருக்க பொறுப்புகளை மாற்றி மாற்றி கொடுத்து டைவர்சிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்மையில் 10 அமைச்சர்கள் போய் முதலமைச்சரை பார்த்துட்டு வந்திருக்காங்கங்கும் போது மிக விரைவில் உதயநிதி துணை முதலமைச்சராக பதவி ஏற்பார்.
அது எல்லாமே வந்து
அதை வந்து சர்க்குலராக கொடுக்க போகிறாங்களா, சும்மா ஒரு இதுவாக போட போகிறாங்களா, இல்லை ஒரு ஜிஓவாக போட போகிறாங்களான்னு தெரியல. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஜிஓவாக போட்டாங்க.
இவர் ஓபிஎஸ்க்கு வந்து ஜஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக போட்டாங்க. ஸோ அதை எப்படி கொடுக்க போகிறாங்க, என்னென்ன இலாக்குகள் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இதில் மிக முக்கியமாக முதலமைச்சருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு உள்துறையை உதயநிதி கைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்குது. அதை எந்த அளவுக்கு சரி செய்வாங்கன்னு தெரியல. ஏன்னா உதயநிதிக்கு நெருக்கமான அமைச்சர்கள் அதிகாரிகள்லாம் வந்து மாற்றப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும்போது அது எப்படி இருக்குன்னு தெரியல. ஏற்கனவே வந்து கமிஷனர் ரத்தோர் மாற்றிட்டாங்க, சங்கர் ஜிவால் எப்போ அப்படிங்கிற விஷயம் தெரியல, அமுதாவையும் வந்து 10ஓட 11 தூக்கி கடாசிட்டாங்கங்கும் போது ஸோ உதயநிதி கூல் பண்ணுவதற்காக அதையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது தெரியல. பட் இந்த மாத இறுதி அல்லது ஆகஸ்ட் 15க்குள்ள
அமெரிக்கா பயணத்தை ஒட்டி தான் அப்ப இந்த சம்பவங்கள்லாம் நடக்க போகுது.
ஆமாம், அமெரிக்க பயணத்துக்கு முன்னாடியே
ஏற்கனவே நம்ம இதுலயே வந்து ஒரு சில பத்திரிகையாளர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, அவர் போறாரு, அவர் போனாருன்னா இங்க எல்லாத்தையும் வந்து கரெக்டா செட் பண்ணி வச்சுட்டு தான் போவாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் போயிருக்கும் அந்த சம்பவம்.
கண்டிப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறது.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.